பொதுக்காலத்தினுடைய முதலாவது வாரத்திலே வருகின்ற புதன்கிழமையாகிய இந்த நாளிலே எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமடலிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை நாம் இப்பொழுது வாசிக்க கேட்போம்.
எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 2, அருள் வசனங்கள் 14 முதல் 18 முடிய. ஊனும் இரத்தமும் கொண்ட பிள்ளைகளைப் போல் கிறிஸ்துவும் அதே இயல்பில் பங்கு கொண்டார். இவ்வாறு சாவின் மேல் ஆற்றல் கொண்டிருந்த அலகையை சாவின் வழியாகவே அழித்துவிட்டார். வாழ்நாள் முழுவதும் சாவு பற்றிய அச்சத்தினால் அடிமைப்பட்டிருந்தவர்களை விடுவித்தார். ஏனெனில் அவர் வானதூதருக்கு துணை நிற்கவில்லை, மாறாக ஆபிரகாமின் வழிமரபினருக்கே துணை நின்றார் என்பது கண்கூடு. ஆதலின் கடவுள் பணியில் அவர் இரக்கமும் நம்பிக்கையும் உள்ள தலைமை குருவாயிருந்து மக்களுடைய பாவங்களுக்கு கழுவாயாகுமாறு எல்லாவற்றிலும் தம் சகோதரர் சகோதரிகளைப் போல் ஆக வேண்டியதாயிற்று. இவ்வாறு தாமே சோதனைக்கு உள்ளாகி துன்பப்பட்டதனால் சோதிக்கப்படுவோருக்கு உதவி செய்ய அவர் வல்லவர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 105. ஆண்டவர் தம் உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார்.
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 ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், அவர்தம் பெயரை சொல்லி வழிபடுங்கள். அவர்தம் செயல்களை மக்களினங்கள் அறியச் செய்யுங்கள். அவருக்கு பாடல் பாடுங்கள், அவரை புகழ்ந்தேத்துங்கள். அவர் தம் வியத்தகு செயல்கள் அனைத்தையும் எடுத்துரையுங்கள்.
ஆண்டவர் தம் உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. என் ஆடுகள் எனது குரலுக்கு செவிசாய்க்கின்றன, எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
முதலாவது பிரிவு 29வது வார்த்தையிலிருந்து 39 முடிய.
இயேசுவும் சீடர்களும் தொழுகை கூடத்தை விட்டு வெளியே வந்து யாக்கோபு, யோவானோடு சீமோன், அந்திரேயா ஆகியோரின் வீட்டிற்குள் சென்றார்கள். சீமோனினுடைய மாமியார் காய்ச்சலாய் கிடந்தார். உடனே அவர்கள் அதை பற்றி இயேசுவிடம் சொன்னார்கள். இயேசு அவர் அருகிலே சென்று கையை பிடித்து அவரை தூக்கினார். காய்ச்சல் அவரை விட்டு நீங்கிற்று. அவர் அவர்களுக்கு பணிவிடை செய்தார். மாலை வேளையிலே கதிரவன் மறைகின்ற நேரத்திலே நோயாளர்கள், பேய் பிடித்தவர்கள் அனைவரையுமே மக்கள் அவரிடம் கொண்டு வந்தார்கள். நகர் முழுவதும் வீட்டு வாயில் முன் கூடியிருந்தது. பல்வேறு பிணிகளால் வருந்திய பலரை அவர் குணப்படுத்தினார். பல பேய்களையும் அவர் ஓட்டினார். அந்த பேய்கள் அவரை அறிந்திருந்ததால் அவற்றை அவர் பேசவிடவில்லை. இயேசு விடியற்காலை கருக்களிலே எழுந்து தனிமையான ஒரு இடத்திற்கு புறப்பட்டு சென்றார். அங்கே அவர் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். சீமோனும் அவருடன் இருந்தவர்களும் அவரை தேடிச் சென்றார்கள். அவரை கண்டதும், எல்லாரும் உம்மை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்றார்கள். அதற்கு அவரோ, நாம் அடுத்த ஊர்களுக்கு போவோம் வாருங்கள், அங்கும் நான் நற்செய்தியை பறைசாற்ற வேண்டும், ஏனெனில் இதற்காகவே நான் வந்திருக்கின்றேன் என்று சொன்னார். பின்பு அவர் கலிலேயா நாடு முழுவதும் சென்று அவர்களுடைய தொழுகை கூடங்களிலே நற்செய்தியை பறைசாற்றி பேய்களை ஓட்டி வந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, பணி வாழ்விலே நாம் பார்க்கின்ற இயேசுவினுடைய அற்புதமான ஒரு கருத்து, நாம் அடுத்த ஊர்களுக்கும் போவோம் என்று அவர் அழைப்பு கொடுக்கின்றார். அங்கும் நான் நற்செய்தியை பறைசாற்ற வேண்டும் என்று அவர் கூறுகின்ற வார்த்தையை நாம் படிக்க பார்க்கின்றோம். பிற இடங்களுக்கு செல்வது என்பது சில நேரங்களிலே சில குடும்பங்களுக்கு ஒரு பெரிய பாரமாக அமைகிறது. சில மனிதர்கள் பிற இடங்களுக்கும் சென்று வேலை பார்ப்பது என்பது உண்மையிலேயே சிரமமாக அமைந்து விடுகின்றது சிலருக்கு. எனவே அவர்கள் தாங்கள் இருந்த இடத்திலேயே இருந்து போக வேண்டும், இறுதி வரை இப்படியே அமர்ந்து போக வேண்டும் என்று ஆசிக்கின்ற ஒரு நிலைப்பாட்டை நாம் பார்க்கின்றோம் மனித வாழ்விலே. ஆனால் நகர்ந்து செல்கின்ற பொழுதுதான், நாம் அடுத்த இடங்களுக்கு செல்கின்ற போதுதான், பிற கலாச்சாரங்களை பார்க்கின்ற பொழுதுதான், பிற மொழிகளை படிக்கின்ற போதுதான், பிற மனிதர்களை சந்திக்கின்ற போதுதான் நாம் வளர்ச்சி காண்கின்றோம், நம்முடைய வாழ்வு முன்னேற்றம் காண்கின்றது என்பதை இந்த நாளிலே அரிய இறைவாக்கு நமக்கு அழைப்பு தருகிறது. ஏனென்றால் நாம் பெற்ற இன்பம் பிறரும் பெற வேண்டும். நமக்கு தரப்பட்ட ஆசீர்வாதங்கள் மற்ற பிற மாந்தர்களுக்கும் அருளப்பட வேண்டும். எனவே நான் ஒரு சிறிய கருவியாக இருக்கின்றேன் என்பது உண்மை என்று சொன்னால், அந்த நான் என்னுடைய வாழ்விலே அறியாத தெரியாத மக்கள் மத்தியிலே சென்று அவர்களுக்கு என்னுடைய வாழ்வினுடைய நல்ல விழுமியங்களின் வழியாக இயேசுவை அறியச் செய்வது, இயேசுவை கற்றுக் கொடுப்பது என்பது மிக சாலச் சிறந்தது என்பதைத்தான் இறைவனது வாக்கு இன்றைக்கு நமக்கு சொல்லித் தருகிறது. ஆண்டவர் தன்னுடைய சீடர்களுக்கு இத்தகைய ஒரு போதனையைத்தான் கற்றுத் தருகின்றார். இங்கு பணியாற்றினேன், இங்கு அற்புதங்களை செய்தேன், இங்கேயே இருந்து போவோமே என்கின்ற அந்த நிலைப்பாடு இல்லாமல், இன்னும் எத்தனையோ இடங்களுக்கு நான் செல்ல வேண்டும், இன்னும் எத்தனையோ பேருக்கு நான் எடுத்துச் சொல்ல வேண்டும், பல பேர் இன்றைக்கு என்னை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள், அவர்களது நோய்களையும் நான் போக்க வேண்டும், அவர்களிடம் இருக்கின்ற தீய ஆவிகளையும் நான் விரட்ட வேண்டும் என்கின்ற அந்த ஒரு நல்ல எண்ணத்தோடு கடந்து கடந்து செல்கின்ற ஒரு நல்ல அற்புதமான வாழ்வைத்தான் ஆண்டவர் இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள நமக்கு சொல்லித் தருகின்றார். எனவே புதிய ஆண்டுக்கு அடியெடுத்து வந்திருக்கின்ற நாம் நம்முடைய சிந்தனைகளையும் சற்றே எண்ணி பார்த்து, கடந்தவைகளிலேயே நாம் நின்று விடாமல், இருந்த இடங்களிலேயே நாம் இருந்து போக வேண்டும் என்கின்ற அந்த சுகத்தை தேடாமல், புதிய இடங்களுக்கு நாம் செல்ல வேண்டும், புதிய மனிதர்களை நாம் சந்திக்க வேண்டும், புதிய உறவுகளை நான் காண வேண்டும், அவர்களுக்கும் நான் ஆண்டவரை குறித்து எடுத்துச் சொல்ல வேண்டும் என்கின்ற அந்த நல்ல ஒரு பரந்த சிந்தையை இந்த நாளிலே நாம் பெற்றுக்கொள்வோமேயானால் உண்மையிலேயே அது நமக்கும் வளர்ச்சி தரும், நாம் சந்திக்கின்ற புதிய மனிதர்களுக்கும் அது உண்மையிலேயே வளர்ச்சியை தரும் என்பதுதான் இந்த நாள் விடுக்கின்ற அழைப்பாக அமைந்திருக்கிறது. இந்த சிந்தனையோடு இந்த நாளை நாம் இனிதாய் ஆக்குவோம். அன்றைக்கு ஆபிரகாம் ஆண்டவருக்கு பணிந்து நீ புறப்பட்டு செல் என்று சொன்ன உடனேயே புறப்பட்டு சென்றாரே, அவர் மிக அற்புதமாக ஆழமாக பழைய உடன்படிக்கை நூலினுடைய விசுவாசத்தினுடைய தந்தை என்று போற்றப்பட்டார் என்பதை பழைய உடன்படிக்கை நூல் நமக்கு சொல்லித் தந்திருக்கின்றது. அவருடைய நல்ல வாழ்வையும் நாம் நம்முடைய வாழ்விலே பாடமாக்கிக் கொள்ள முற்படுவோம். ஆண்டவர் இயேசுவினுடைய நாமம் என்றென்றும் வாழ்த்தப் பெறுவதாக. ஆமென்.